பகடையின் 6 முகங்கள் நட்சத்திரம், கருப்பு சதுரம், வட்டம், கருப்பு முக்கோணம், முக்கோணம் மற்றும் கருப்பு வட்டம் ஆகிய வடிவங்கள் பகடையின் இரு நிலைகளில் கொடுக்கப்பட்டுள்ளன. கருப்பு சதுரம் என்ற வடிவம் மேல்புறம் அமைந்தால் அதன் எதிர்ப்புறம் அமையும் வடிவம் எது? கொடுக்கப்பட்டிருக்கிற பகடைகளை பாருங்க. ஸ்டார் பொதுவான வடிவமா வெளிப்படுது. இந்த ஸ்டாரின் கடிகார திசையில வட்டமும் முக்கோணமும் இருக்கு. ரெண்டாவது பகடையில ஸ்டாரின் கடிகார திசையில கருப்பு முக்கோணமும் கருப்பு சதுரமும் இருக்கு. வட்டம் கருப்பு முக்கோணத்துக்கு எதிராக அமையும், முக்கோணம் கருப்பு சதுரத்துக்கு எதிராக அமையும். இங்கே கருப்பு சதுரத்துக்கு எதிரே அமையும் பக்கம் முக்கோணம் ஆகும்.